வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகம் வந்து கம்ப்ளீட் பண்ணி ஒன் இயர் ஆகுது. ஸோ அதுக்கான ஒரு தனி விழா வந்து எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தளபதி வந்து முடிவு பண்ணியிருக்காரு. ஸோ முதலாம் ஆண்டு விழா வந்து நம்ம கொண்டாடி ஆகணும், அதுவும் இந்த மாதத்துலேயே கொண்டாடி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் சென்னையில் வந்து ஒய்எம்சிஏ கிரவுண்டை வந்து சூஸ் பண்ணியிருக்காரு. பட் ஆனால் அதுக்கு வந்து பெர்மிஷன் வந்து கிடைக்கல. ஏன்னா நீங்கள் இதுக்கு முன்னாடியே வந்து போலீஸ்கிட்ட வந்து வாங்கியிருக்கணும் பெர்மிஷன். ஸோ வாங்கியிருந்தால் தான் எங்களால் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இப்போ வந்து மாற்று இடத்த வந்து பார்க்க சொல்லியிருக்காரு தளபதி. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்துலேயே வந்து பொது பொதுக்குழு வந்து கூட்டம் வந்து முடிச்சாகணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ரெண்டு விஷயமே வந்து இந்த மாதத்துக்குள்ளேயே முடிக்கணும்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மார்ச் மாதம் வந்து டைட்டான ஷெட்யூல்ஸ் இருக்கனால ஜனநாயகன் படத்தோட ஷூட்டிங்கையும் முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி சுற்றுப்பயணத்தையும் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் பிளான் போட்டிருக்கனால இந்த ரெண்டு விஷயத்தையுமே வந்து இந்த மாதத்துக்குள்ளேயே முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தளபதி வந்து முடிவு பண்ணியிருக்காரு. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா முதலாம் ஆண்டு விழா வந்து கண்டிப்பாக இந்த மாதத்துலேயே பண்ணி ஆகணும். ஏன்னா ஃபெப்ரவரி டூ முடிஞ்சு ஒன் இயர் ஆகுது. ஸோ தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டருக்கும் தோழருக்கும் ஒரு உற்சாகமாக இருக்கும் முதலாம் ஆண்டு விழா கொண்டாடும் போது. அது வந்து ஒரு குட்டி மாநாடாக வந்து ரெடி பண்ணுறாங்க போல இருக்குது. ஸோ இப்போதைக்கு தற்போதைக்கு வந்து நியூஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்னையில் இல்லை அப்படின்னா பாண்டிச்சேரியில் வந்து நடத்தக்கூடியதுக்கான ஆலோசனையும் போயிட்டு இருக்கதா வந்து தகவல் வந்து வந்துட்டு இருக்குது. ஸோ பொதுக்குழு கூட்டத்தையும் வந்து இந்த மாதத்துலேயே வந்து முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் டிசைட் பண்ணியிருக்காரு. ஸோ முக்கியமாக வந்து இந்த முதலாம் ஆண்டு விழா வந்து தான் இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்களும் பொதுச் செயலரான புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் வந்து தீவிரமாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க இடத்தெல்லாம். ஸோ வந்து இது வந்து எப்படிங்கிறத இந்த மாதத்துக்குள்ளேயே முடிக்கணும் அப்படிங்கிறத கட்டன் ரேட்டாக சொல்லியிருக்காரு தளபதி விஜய் அவர்கள். ஸோ இந்த அரசியல் பணிகள் வந்து வெவ்வேறு வேகமாக போயிட்டுருக்கு. ஸோ ஒவ்வொரு அரசு கருத்து கருத்து கணிப்பும் பார்த்தீங்க அப்படின்னா வெவ்வேறு இடத்துல வந்து தளபதியோட தமிழக வெற்றி கழகம் வந்து இப்போ பத்து சதவீதத்தை தாண்டி பதினஞ்சு சதவீதத்தை தாண்டி பதினெட்டு சதவீதங்கிறது எட்டியிருக்குது. ஸோ ஒரு சிலர் வந்து இருபது சதவீதம், ஒரு சிலர் பதினெட்டு சதவீதம், ஒரு சிலர் பதினஞ்சு சதவீதம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த முதலாம் ஆண்டு நிறைவு பெற்றதை வந்து விழாவை கொண்டாடும் போது வந்து இன்னும் ஒரு மேலும் வந்து ஒரு மகத்தான ஒரு ச சம்பவம் பண்ணுறதுக்காக ரெடியாக இருக்காங்க. ஸோ ஏற்கனவே மாநாடு வந்து மிகப்பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ணுச்சு. இந்த இது வந்து அதே மாதிரி இப்போ அந்த முதலாம் ஆண்டு விழா கொண்டாடும் போது பெர்மிஷன் கிடைக்கிறது டவுட்டு தான், எப்படி கிடைக்க போகுதுங்கிறது தெரியல. ஸோ கிடை கிடைக்கிற இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து அதை வந்து ஃபுல் ஃபுல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சென்னையில் பாண்டிச்சேரி வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. எது கிடைச்சாலுமே வந்து அதை வந்து முதலாம் ஆண்டு விழா வந்து கண்டிப்பாக நடத்துவாங்க. அப்போ வந்து அதோட இம்பேக்ட் வந்து இன்னும் வந்து ஏகுறும். ஸோ அப்போ வந்து தளபதி என்ன பேச போகிறாருங்கிறது எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்காங்க. ஸோ அதுக்காக நாமளும் எதிர்பார்த்துட்ருக்கோம். ஸோ என்ன பேச போகிறார், அது வந்து எப்படி ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வர போகிறது, அடுத்த கட்ட பிளான் ஏதாவது வச்சிருக்காராங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.